ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
இன்று மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமான நாள். உங்கள் சிந்தனைகள் தெளிவாக இருக்கும். இதனால் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியானதாக இருக்கும். உங்கள் சுறுசுறுப்பு மற்றும் தன்னம்பிக்கையால் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தலாம். உங்கள் உள்நிலை உணர்வுகள் சரியாக இருப்பதால் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்க முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபட நல்ல நாள். தொழில் மற்றும் பணியிடம். தொழில் மற்றும் பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடிவு கொள்ளுங்கள். முக்கிய பணிகளை நிபுணத்துவத்துடன் நிறைவேற்றினால் மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். புதிய பொறுப்புகள் அல்லது வேலை வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவாளர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் அல்லது வாடிக்கையாளர்களை சந்திக்க சாத்தியமாகும். உங்கள் திட்டமிடலால் எதிர்கால வளர்ச்சிக்கு வழிவகுக்க முடியும். நிதி நிலை. நிதி நிலை மேம்பட வாய்ப்பு உள்ளது. பழைய முதலீடுகள் நல்ல பலனை தரலாம். இன்று புதிய முதலீடுகளை ஆராயலாம். ஆனால் முழுமையாக ஆராய்ந்த பிறகு மட்டுமே முடிவெடுக்கவும். செலவுகளை கட்டுப்படுத்துவது நிதி நிலையை சீராக வைத்திருக்க உதவும். சேமிப்பு திட்டங்களை செயல்படுத்த நிபுணர்களின் ஆலோசனையை பெறலாம். குடும்ப உறவுகள். குடும்ப உறவுகள் இன்று மகிழ்ச்சியடையும். உங்கள் நெருக்கமான உறவுகளுடன் நேரத்தை செலவிடுவதால் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படும். குடும்பத்தில் சிறிய சச்சரவுகள் இருந்தால் இன்று அதனை சரிசெய்ய நல்ல வாய்ப்பு. பெற்றோர்களின் ஆதரவு உங்கள் மனநிலைக்கு சாந்தி தரும். குழந்தைகளின் செயல்பாடுகள் மகிழ்ச்சியைத் தரும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைப்பதற்காக தியானம் மற்றும் யோகா போன்றவற்றில் ஈடுபடுவது நல்லது. சீரான உணவுப் பழக்கங்கள் மற்றும் போதிய நீர்ச்சத்தை பருகுவது உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். சிறிய உடல் சீர்கேடுகளை கவனிக்க தவறாதீர்கள். பஞ்சாங்க விவரங்கள். திதி துவிதியை பிற்பகல் ஒன்பது மணி ஐம்பத்திரண்டு நிமிடம் வரை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூரம் பிற்பகல் பதினொரு மணி ஒன்பது நிமிடம் வரை, பின்னர் உத்திரம். யோகம் அதிகண்டம் முற்பகல் ஏழு மணி இருபது நிமிடம் வரை, பின்னர் சுகர்மம். கரணம் சைதுளை முற்பகல் ஒன்பது மணி மூன்று நிமிடம் வரை, பின்னர் கரசை. இன்றைய ராகு காலம் காலை பத்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. வெல்லம் எடுத்துச் செல்லுதல் சிறந்த பரிகாரமாகும்.